T N குழுக்கள் தமிழ்நாடு அரசு அமைத்துள்ள அனைத்து committees எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இதிலிருந்து கண்டிப்பாக தேர்வில் ஒரு கேள்வி இடம்பெற வாய்ப்புகள் இருக்குது. பொன் கலையரசன் கமிட்டி அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் தனி இடஒதுக்கீடு வழங்குவதற்காக அமைக்கப்பட்டது. A K Rajan committee NEET தேர்வு குறித்து ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டது. ஏகே அப்படின்னா அஜித்குமார் நீட் தேர்வு பற்றி அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீதிபதி டி முருகேசன் கமிட்டி மாநில கல்விக் கொள்கையை வகுப்பதற்காக அமைக்கப்பட்டது. ஜெயரஞ்சன் கமிட்டி விஸ்வகர்மா திட்டத்தை ஆய்வு செய்ய அமைக்கப்பட்டது. அதாவது விஸ்வகர்மா அப்படின்றது மத்திய அரசோட திட்டம். இந்த விஸ்வகர்மான்றது குலத்தொழிலை அப்படியே வளர்க்குற மாதிரியே இருக்கே, அப்போனா இந்த இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுவோம், இதை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தலாமா அப்படின்றதுக்காக இந்த கமிட்டி அமைக்கப்பட்டது. இது சமூக நீதிக்கு எதிரானது தானே அப்படின்னு கூட ஒரு கருத்து இருக்குது. சுப வீரபாண்டியன் கமிட்டி சமூக நீதி குறித்து ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்டது. அருணா ஜெகதீசன் கமிட்டி தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு குறித்து விசாரணை செய்வதற்காக அமைக்கப்பட்டது. பி கோகுல்தாஸ் கமிட்டி, இந்த கமிட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமைக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி விசச்சாராய நிகழ்வை கண்டறிவதற்காக அமைக்கப்பட்டது. சத்ய நாராயணன் கமிட்டி வேங்கை வயல் சம்பவம் குறித்து விசாரணை செய்ய அமைக்கப்பட்டது. இதே சத்ய நாராயணன் கமிட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. மூன்று குற்றவியல் சட்டங்களை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டது. நீதிபதி பி ஜோதிமணி கமிட்டி மதுரையில் உள்ள கிரானைட் குவாரி விதிமீறல்களை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டது. சுல்தான் அகமது இஸ்மாயில் கமிட்டி, இந்த கமிட்டி காவிரி டெல்டாக்களில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் எந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு ஆராய்ச்சி செய்வதற்காக அமைக்கப்பட்டது. டி சுந்தர்ராமன் கமிட்டி முதலமைச்சரின் விரிவான சுகாதார காப்பீட்டு திட்டத்தை, அதாவது சிஎம்சிஹெச்ஐஎஸ் இந்த திட்டத்தை சீராக்கிறதுக்காக அமைக்கப்பட்டது. அரவிந்த் சுப்பிரமணியன் கமிட்டி சரக்கு மற்றும் சேவை வரி ஐஜிஎஸ்டி தொடர்பான பிரச்சனைகளை ஆராய்கிறதுக்காக அமைக்கப்பட்டது. அடுத்தது நீதிபதி கே சந்துரு தலைமையில் மூன்று கமிட்டிகள் அமைச்சிருக்காங்க. நீதிபதி கே சந்துரு வாழ்க்கையில் நடந்த ஒரு கதை தான் ஜெய் பீம் அப்படின்னு சூர்யா நடித்த ஒரு படமாக வெளிவந்தது. நீதிபதி கே சந்துரு தலைமையில் பள்ளிகள் கல்லூரிகளில் ஜாதி அடிப்படையிலான வேறுபாடுகளை அகற்றுவதற்காக அதை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்காக அவர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு. மாநிலத்தில் சிறார் நீதி சட்டத்தின் கீழ் உள்ள காப்பகங்கள், அதாவது கூர்நோக்கு இல்லங்களின் செயல்பாட்டை ஆராய்வதற்காகவும் ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கு. ஆன்லைன் ரம்மி விளையாட்டு குறித்து ஆராய்வதற்கும் நீதிபதி கே சந்துரு தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது டேவிதார் கமிட்டி ஸ்மார்ட் சிட்டி ஊழல் தொடர்பாக ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டது. டி வெங்கடேசன் கமிட்டி நீலகிரி பகுதியில் யானைகள் மனித மோதல்கள் குறித்து ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டது. நீதிபதி என் ஆதிநாதன் கமிட்டி ஆயுள் தண்டனை கைதிகளை நல்லெண்ண அடிப்படையில் விடுதலை செய்ய பரிந்துரை செய்வதற்காக அமைக்கப்பட்டது. கே ஜி பாலகிருஷ்ணன் கமிட்டி மதம் மாறியவர்களுக்கு பட்டியல் இனத்தவர் அங்கீகாரம் வழங்குவது தொடர்பாக ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டது. சி டி செல்வம் கமிட்டி காவல்துறை மக்கள் உறவு குறித்து ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டது.
ககன்தீப் சிங் பேடி கமிட்டி. இந்த கமிட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் அமைக்கப்பட்டது. ஓய்வூதிய திட்டம் குறித்து ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டது. அதாவது பழைய ஓய்வூதிய திட்டம், புதிய ஓய்வூதிய திட்டம், ஒப்பளிப்பு ஓய்வூதிய திட்டம், இந்த திட்டத்தை எல்லாத்தையும் ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டது. குரியன் ஜோசப் கமிட்டி. இந்த கமிட்டியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் அமைக்கப்பட்டது. மாநில சுயாட்சியை உறுதி செய்ய மத்திய மாநில உறவை மறுபரிசீலனை செய்ய அமைக்கப்பட்டது. திருப்புகழ் கமிட்டி சென்னையில் வெள்ளத்தை தடுக்க பரிந்துரை அளிப்பதற்காக அமைக்கப்பட்டது. இந்த எல்லா கமிட்டிஸையும் நீங்கள் அப்படியே மனப்பாடம் பண்ணிங்கன்னா மைண்டில் நிற்காது. அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஐடியா பண்ணுங்கள். இப்போ நான் எடுத்துக்காட்டு வேணால் சொல்கிறேன். சென்னையில் வருஷம் வருஷம் வெள்ளம் வர்றதே ஒரு திருப்புகழ் தான். சென்னைனாலே புகழ் என்ன, வெள்ளம் வர்றது தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிங்கன்னா அது மறக்காது. குரியன் ஜோசப், குரியன் குறியாக இருந்தார் மாநில சுயாட்சியை பெறுறதுக்காக. ஓய்வாக இருக்கிறப்ப ககன்யான் பற்றி யோசிக்கணும். மக்கள் வந்து சீடியை வாங்கி, அதாவது திருட்டுப்பட சீடியை வாங்கி செல்வத்தை மிச்சம் பண்ணுறப்ப காவல்துறை கண்டுக்கக்கூடாது. பாலை ஊற்றி கிருஷ்ணன்கிட்ட மதம் மாறியவர்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆதி ஆயுள் தண்டனை, வெங்கடேசனோட யானை. ஜோதி மணியை வச்சு கிரானைட் வாங்கினார். காவேரி டெல்டா பகுதியில் தண்ணி வந்தாலே எல்லார் முகத்துலையும் ஸ்மைல் தான். சுந்தரராமன் சுகாதார காப்பீடு. அரவிந்த் சுப்பிரமணியன் பொருளாதார நிபுணர், அதனால் ஜிஎஸ்டி சம்பந்தமாக அவர்கிட்டே கொடுத்துட்டோம். நீதிபதி சந்துரு அவர்கள்ட்ட பள்ளிகள் கல்லூரிகளில் ஜாதியை அகற்றிட்டு ஆன்லைன் ரம்மிகிட்டேருந்து சிறார்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். டேவிதார் ஸ்மார்ட்டாக இருப்பார். அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் தனி இடஒதுக்கீடு கொடுத்து கலையாக்கி விட்டார். அடுத்தது ஏகே நீட் ஏற்கனவே பார்த்துட்டோம். மாநில கல்விக் கொள்கைக்கு முருகன் தான் துணை இருக்கணும், முருகேசன் தான் துணை இருக்கணும். ஜெயரஞ்சன் வஞ்சகமான விஸ்வகர்மா குலத்தொழில் திட்டத்தை ஆய்வு செஞ்சார். சுப வீரபாண்டியன் அப்படின்னாலே கருப்பு சட்டை மாட்டியிருப்பார். இவர் சமூக நீதி பற்றி தான் பேசுவார். அருணா ஜெகதீசனோட துப்பார்க்கு துப்பாக்கி, சாரி தூத்துக்குடி துப்பாக்கின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கோகுல்தாஸ் கள்ளச்சாராயம், அதாவது கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வேங்கை சத்யநாராயணன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வேங்கை வயல் சம்பவம் குறித்து சத்யநாராயணன். அடுத்தது மூன்று குற்றவியல் சட்டங்கள், அதாவது வேங்கை அப்படின்னா மூணு எழுத்து வருதா, அப்போ மூன்று குற்றவியல் சட்டங்கள் பற்றி ஆராயும் சத்யநாராயணன்.